ரெண்டே ரெண்டு ஆணி அடிச்சுட்டுங்க மாட்டிட்டாங்கன்னா போதுங்க சார். இது வந்து எலக்ட்ரீஷியன், பிளம்பர் அதெல்லாம் யாருமே தேவை கிடையாதுங்க. இது வந்து ஆயிரத்தி முந்நூறு, இது ஆயிரத்தி அறுநூறுங்க சார்.
அந்த ரேஞ்ச் பேஸ்
ஆமா ஆமா. இது வந்து முப்பத்தஞ்சு வருஷமா மார்க்கெட்ல இருந்த ப்ராடக்ட்டுங்க.
ஓகே.
இது வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் நம்ம வந்து டெவலப் பண்ண மாடலுங்க சார்.
நீங்க ஹீட் ஆகி வாட்டர்
பதினஞ்சுல இருந்து இருபதாவது செகண்ட்ல இருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நான் ஸ்டாப்பா எவ்வளவு தண்ணி வேணா எடுத்துக்கலாங்க சார்.
எவ்வளோ
இது பார்த்தீங்கன்னா பிரைம் அப்படிங்கிற மாடல் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
கரண்ட் பில்லு
இப்போ
ஃபர்ஸ்ட் டைம் வந்து தண்ணி உள்ள போய் அதுவே வெளியில வருங்க.
ஃபர்ஸ்ட்
வந்ததுக்கு அப்புறம் மிஷின் ஆன் பண்ணுங்க சார். ஃபர்ஸ்ட் டைமுங்க சார்.
ஃபர்ஸ்ட்
கரண்ட் பில்லும் ரொம்ப கம்மியா வருங்க.
தண்ணி
இன்ஸ்டன்ட் இதுல இருந்து வர்ற தண்ணி பாத்தீங்க அப்படின்னா வாட்டர் ஹீட்டருக்கு இன்லெட்டுங்க சார்.
இல்ல
சார் ஆமாங்க சார். ஒரே ஒரு ஆணி அடிச்சு அவங்க மாட்டிட்டாங்கன்னா போதும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு எட்டு ஒன்பது கலர் நம்ம வந்து பண்றேங்க சார். சார் லைஃப் டைம்னா டென் இயர்ஸ் ஆனாலும் சர்வீஸ் வாரண்டி நம்ம வந்து கொடுக்குறோங்க சார்.
நீங்க பண்ணி கொடுத்துருங்க.
சார் வணக்கங்க சார். வணக்கங்க.
ஓகே சார்,
நம்ம வந்து Coimbatore சார் நம்மளோட ஃபேக்ட்ரிங்க. பத்து வருஷமா இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் heater நம்ம பண்ணிட்டு இருக்கோம். Mr.Shot அப்படிங்கிற நேம் நம்ம பண்ணிட்டு இருக்கேங்க சார். மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்ரி டூ இயர்ஸ் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நம்ம வந்து மாடல் லான்ச் பண்ணிட்டே இருக்கோம்.
அப்டேட் பண்ணிட்டே இருப்பீங்க.
ஆமாங்க சார். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் இயர் விக்ரம் வின்னர் அப்படிங்கிற சீரீஸ் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ இருக்கிறதுல டாப் மாடல்னா அதுதாங்க சார். ஸோ ஆமாங்க சார்.
இதுதான் டாப் மாடல்.
விலை கம்மியாக ஆயிரத்தி முந்நூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்மகிட்ட ஒரு பதினாலு மாடல் நம்ம வந்து பண்றோங்க sir. Every two years once புதுசு புதுசாக மாடல் நம்ம பண்ணிட்டே இருக்கேங்க சார்.
இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலு மாடல் உங்ககிட்ட இருக்கு.
பதினாலு மாடல் இருக்குங்க சார். மிஸ்டர் ஷாட்ல பதினாலு மாடல் இருக்குங்க.
ஓகே,
ஒவ்வொரு மாடலுக்குமே ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்குங்க சார்.
டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஓகே சார், இப்போ அதுக்கு ஃபர்ஸ்ட் கேட்டது இப்போ வீடியோ பார்த்துட்டு மக்கள் கேட்கறாங்க, வெளியிருந்து கேட்டாங்கன்னா கொரியர் நீங்க எப்படி பண்றீங்க, எந்த மாதிரி ஆப்ஷன் வச்சிருக்கீங்க சார்?
சரிங்க சார். சரிங்க சார். கண்டிப்பாங்க சார். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லுமே நம்ம வந்து கொரியர் வந்து ஃப்ரீயாக தாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஃப்ரீ
ஷிப்பிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஒரு சிலர் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஒரு நூறுரூபா மட்டும் அடிஷ்னலாக வருங்க சார். நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அனுப்பிச்சிருவோம். மேக்ஸிமம் தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு நாள்ல வந்துருதுங்க சார். அதுல இருந்து கொஞ்சம் வெளியில போனோம்னா டூ டு ஃபோர் டேஸ்க்குள்ள வந்துருங்க சார்.
வந்துடும்,
மேக்ஸிமம் ஏழு மணிக்குள்ள ஆர்டர் வந்துருச்சுன்னா சேம் டே நம்ம வந்து டெஸ்பேச் பண்ணிடுவோங்க சார்.
சேம் டே பண்ணி கொடுங்க.
ஆ பண்ணிடுவோம் சார். அடுத்த நாள் காலையில் லெவன் தேர்ட்டிலேருந்து டுவெல்லுக்குள்ள புக்கிங் நம்பர் நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோங்க சார். என்ன கொரியர், புக்கிங் நம்பரு எல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஆமாங்க சார்.
ஓகே ஓகே சார், இப்போ வந்து நம்ம நிறைய பேசணும்னு நினைக்கிறேன்.
ம் கண்டிப்பாங்க
பதினாலு மாடல் இருக்குன்னு சொல்றீங்க. ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலா என்ன மாதிரி அதுல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சார். ஸ்டார்டிங்ல இருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பாக சொல்கிறேங்க சார்.
என்ன ரேஞ்சில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்கு?
பண்ணிக்கலாங்க சார். பண்ணிக்கலாங்க சார். மொத்தம் மொத்தம் பதினாலு மாடல் இருக்குங்க சார்.
ஆமா,
அதில் பேசிக் மாடல் நம்ம பார்க்கலாங்க சார். இது வந்து ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆணி அடிச்சுட்டுங்க மாட்டிட்டாங்கன்னா போதுங்க சார்.
ஸ்மார்ட்டா?
இது வந்து எலக்ட்ரீஷியன், பிளம்பர் அதெல்லாம் யாருமே தேவை கிடையாதுங்க.
ஓகே ஓகே, ரெண்டு இருக்கு.
ரெண்டு ரெண்டே ரெண்டு ஆணி அடிச்சு மாட்டிக்க வேண்டியதாங்க சார்.
அந்த ஆப்ஷன்
இது வந்து ஸ்மார்ட்டுங்கிற மாடலுங்க. இது வந்து ஃபுல்லுமே பாலி ப்ரொப்ளைன் பிளாஸ்டிக்ல பண்ணியிருக்கோம். இது வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கை நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க sir.
ஆயிரத்தி ஐநூறு
Life time service warranty மட்டும் இந்த ப்ராடக்ட்டுக்கு வருங்க சார். லைஃப் டைம்னா டென் இயர்ஸ் ஆனாலும் சர்வீஸ் வாரண்டி நம்ம வந்து கொடுக்குறோங்க சார்.
நீங்க பண்ணி கொடுத்துருங்க.
ஆமாங்க சார்.
ஓகே சார், இப்போ இன்ஸ்டன்ட் water heater நம்ம சொல்லிட்டோம். இன்ஸ்டன்ட் அதுல பேர் வந்துட்டா அது என் எவ்வளவு சீக்கிரமா நம்மளுக்கு ஹீட் ஆகி வரும் சார்?
ஆமாங்க ஆமாங்க சார். பதினஞ்சாவது செகண்ட்ல இருந்து அவங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நான் ஸ்டாப்பா எவ்வளவு தண்ணி வேணா அவங்க வந்து எடுத்துக்கலாங்க சார்.
எவ்வளவு நாள் இருக்கு?
எவ்வளவு தண்ணி, ஒரு மணி நேரத்துக்கு இரநூத்தி நாற்பது லிட்டருங்க. ஒரு நிமிஷத்துக்கு நாலு லிட்டர். அந்த மாதிரி எவ்வளவு தண்ணி வேணா நான் ஸ்டாப்பா எடுத்துக்கலாம்.
நான் சொல்றேன், இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஓடுதுன்னா ஹாஃப் ஓவர் ஹீட் ஆயிரும் அந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம் இருக்கா?
தண்ணி கரண்ட் ரெண்டு இருந்துச்சுன்னா ப்ராடக்ட் ஒர்க் பண்றதுக்கு ரெடிங்க சார். எவ்வளவு தண்ணி வேணும் எடுத்துக்கோங்க சார்.
பிரச்சனை இல்லை.
தண்ணியும் கரண்ட்டும் இருக்குன்னு அவ்வளோதாங்க சார்.
ஓகே, அவ்வளோதான், அது பிரச்சனையே இல்லை.
ஆமாங்க சார். இது வந்து ஆமாங்க, இது வந்து ஸ்மார்ட் மாடலுங்க.
ஓகே, அடுத்தது
இதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னா எக்கானமி அப்படிங்கிற மாடலுங்க.
மூணு. ஓகே,
மார்க்கெட்ல நார்மலா நீங்க இன்னைக்கு வரைக்கும் எங்க போனாலும் இந்த மாடல் தாங்க சார் எல்லாமே வச்சிருப்பாங்க. இது வந்து எக்கானமிங்கிற மாடலுங்க. இது வந்து நம்மளோட மிஸ்டர் ஷாட்ல இது வந்து பேசிக் மாடலுங்க சார்.
பேசிக் மாடல்.
அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்காங்க நம்ம எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கிறேன்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஏன்னா
இது வந்து எக்கானமிங்கிற மாடலுங்க வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்ங்க சார்.
ஆயிரத்தி அறநூறு
ஆமாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நீங்க எக்ஸிபிஷன்ல பெரிய பெரிய இதுல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இதே ப்ராடக்ட் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருப்பாங்க சார்.
இந்த ரேஞ்ச் கொடுக்குறீங்க.
நம்ம தான் மேனுஃபேக்சரர், அதனால இது வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலயும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் இருக்குங்க சார். நம்மளோட வெப்சைட், ஆமாங்க sir, mister shot dot co dot in அந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா அந்த டைம்ல என்ன ஆஃபரோ நீங்க பெஸ்ட் ஆஃபர் என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாங்க சார்.
இதுலேயும் அப்புறம் ஓகே ஓகே
இந்த மாடலுக்கு டென் இயர்ஸ் வந்து சர்வீஸ் வாரண்டி நம்ம வந்து கொடுக்குறோங்க சார்.
டென் இயர்ஸ் ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே சொல்கிற மாதிரி கொடுத்துருக்கீங்க
ஆமாங்க சார். எல்லா மாடலுக்கு இது வந்து ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிக்க வேண்டியதாங்க சார்.
ஓகே, அந்த
எக்கானமி மாடல் பார்த்தீங்கன்னா எல்லோ, ப்ளூ, ரெட் மூணு கலர் நம்ம வந்து பண்றோங்க சார்.
மூணு கலர்.
ஆமாங்க.
ஓகே சார், இப்போ ஸ்டார்டர் சொல்லி எக்கனாமி சொன்னீங்க, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் சார்?
ஆமாம் சார். இந்த பேசிக் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு வாட்ஸுங்க சார்.
ஓகே,
உங்களுக்கு வந்து இந்த ரீசெட் பண்ற பட்டன் இதெல்லாம் எதுவும் வராதுங்க. டேங்க் வந்து ரொட்டேட் பண்ண முடியாதுங்க சார்.
ஓகே, அப்படி இருக்கும், ஃபிக்ஸ்டாக இருக்கும்.
அப்படியே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆமாங்க சார். எக்கானமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வாட்ஸ் வரும். டேங்க் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டபிளுங்க சார். உங்களுக்கு வந்து கன்வீனியன்ட்டாக இருக்குங்க சார்.
ஓகே, இந்த மாதிரி
அதுதாங்க சார் டிஃப்ரென்ஸ். இந்த இந்த கிளாம்போட வந்துருங்க உங்களுக்கு.
ஓகே, இது டிஃப்ரெண்ட்ல இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இது.
ஆமாங்க சார். இது வந்து ஆயிரத்தி முந்நூறு, இது ஆயிரத்தி அறநூறுங்க சார்.
ஆ, அந்த ரேஞ்சில்
ஆமாம். அதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக் அப்படிங்கிற மாடலுங்க.
கிளாசிக். Okay
ஆமாங்க சார். கிளாசிக்ல என்னென்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இந்த நம்ம எக்கானமியில பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரியே கிளாம்பு வந்துடும்.
okay
உள்ளுக்குள்ள வந்து த்ரீ தௌசண்ட் வாட்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்லெட் அவுட்லெட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா த்ரெட்டோட வந்துருங்க சார்.
okay, with red கொடுத்துருங்க.
ஆமாங்க சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக்குங்க இந்த டேங்க்குங்க சார். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு லைஃப் இருக்கு. வந்து இது வந்து ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக்குங்க சார்.
ஓகே,
ஆமாங்க சார். சேம் அதே மாதிரி ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டா போதும். தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். மறுபடியும் தண்ணி ஆன் பண்ணிட்டு சுவிட்சை போட்டுங்க. இந்த பட்டனை ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணாங்கன்னா ரீஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த ரீசெட் பண்றோட பட்டனோட வருங்க சார்.
ஓ ரீசெட். அந்த ரீசெட்டுங்கிறது எதுக்காக சார் ரீசெட் பண்ணுறீங்க?
சார் சொல்றேங்க சார். ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா டேங்க்ல தண்ணி தீந்துரும், இல்லைன்னா ஃப்ளோ கம்மியாக வச்சிருவாங்க, இல்லைன்னா கரண்ட் போயிட்டு வந்திருக்காங்க, அவங்க கவனிக்காம இருப்பாங்க. அந்த சமயத்துல மிஷின் ஆஃப் ஆகணும் இல்லைங்களா, அதனால வந்து கிரீன்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா ரெட்டுக்கு போயிருங்க சார்.
ஆமா,
ரெட்டுக்கு போச்சுன்னா உங்களுக்கு சுடு தண்ணி வராது, பச்சை தண்ணி தான் வருங்க. அந்த சமயத்துல இந்த பட்டனை ஜென்டிலா ப்ரெஸ் பண்ணாங்கன்னா ரெட்ல கிரீன் லைட் எரிஞ்சு சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிருங்க சார்.
ஓ வர ஆரம்பிச்சிடும்.
அதுக்காக தான், சேஃப்டிக்காக தாங்க சார்.
சேஃப்டிக்காக கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க சார். ஒரே ஒரு ஆணி அடிச்சு அவங்க மாட்டிட்டாங்கன்னா போதும். இதுல பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒன்பது கலர் நம்ம வந்து பண்றேங்க சார். இங்க இருக்கிற எல்லா கலருமே அவைலபிள் தாங்க சார். கிளாசிக் மாடல் இந்த எல்லா கலருமே எல்லா மாடலுமே அவைலபிள் தாங்க சார்.
கலர்
இந்த கிளாசிக் அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரைமுங்க சார்.
Prime. Okay,
prime மாடலில் பார்த்தீங்கன்னா அடிஷனலாக ஸ்விட்ச் மட்டும் வருங்க சார்.
ஆ சுவிட்சு.
ஆமாங்க சார். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் வந்து பாத்ரூம்குள்ளே இருக்காது.
ஆமா,
மிஷின்லேயே இருக்கும்போது உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். மறக்காம ஆன் பண்ணுவாங்க, மறக்காம ஆஃப் பண்ணிக்குவாங்க.
ஓகே ஓகே, அதுக்காக கொடுக்குறேன்.
ஆமாங்க சார். இது பார்த்தீங்கன்னா ப்ரைம் அப்படிங்கிற மாடல் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
நூறு கலர்.
ஆமாங்க சார். இது வந்து எட்டு ஒன்பது கலர் நம்ம வந்து அவைலபிளுங்க. எந்த மாடல் வேணும் அங்கே செலக்ட் பண்ணிக்கலாங்க சார்.
ஆமா, நான் நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு மாடல்ஸ் சின்ன சின்ன வித்தியாசம் எப்படியாச்சும் வந்துருது.
வித்தியாசம் இருக்குங்க சார். ஆமாங்க சார். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுங்கிற மாடலுங்க.
ஓகே,
இதுல பார்த்தீங்கன்னா சுவிட்சுக்கு பதிலாக எம்சிபி பிரேக்கர் வரும். ஏதோ ஓவர்லோட் ஏதாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆயிரும். நீங்கள் வந்து ஆன் ஆஃப் சுவிட்சாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க சார். இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா வருதுங்க சார். நீங்கள் வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா mister shot dot co dot in வெப்சைட்டில் போனீங்கன்னா என்ன ஆஃபர் இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க சார்.
அதுல இருக்க ஆஃபர் நீங்க அப்படி கொடுத்துருங்க.
ஆமாங்க சார். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து அமேஸுங்கிற மாடலுங்க.
ஓ, அமேஸ்ல ரெண்டுமே இருக்கு சார்.
அமேஸ் பார்த்தீங்கன்னா சுவிட்சும் வந்துடும், எம்சிபி பிரேக்கரும் வந்துடும். ஓவர்லோட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆயிரும். சுவிட்சும் உங்களுக்கு வந்து கன்வீனியன்ட்டாக இருக்குங்க சார். இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு
ஆமாங்க சார். இந்த இது வந்து ப்ரீமியம் சீரீஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆமாங்க, இந்த சீரீஸ்க்கு அப்புறம் எல்லா மாடலுக்குமே ஃபர்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அடிஷனலா ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம வந்து கொடுக்குறோங்க சார்.
இங்க இருக்கு சார். ஓகே, சூப்பர் தான்.
பேசிக் மாடலுக்கு வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கிடையாதுங்க.
ஓகே,
இந்த மாடல் எல்லாத்துக்குமே ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும். அது இல்லாம டென் இயர் சர்வீஸ் வாரண்டி உங்களுக்கு வந்துருங்க சார்.
டென் இயர்ஸ் சர்வீஸ் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே கொடுத்துருங்க.
ஆமாங்க சார். இந்த அமேஸுங்கிற மாடல். ஆமாங்க சார்.
ஓகே, அமேஸ் மாடல் பார்த்துட்டோம். அடுத்து இருக்க மாடல் இருக்கு sir.
அந்த பண்ணிடலாம் சார். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த model sir two point O.
Two point O. Okay,
எதனால டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னால இதுக்கு அப்புறம் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்னாவே ஒரு டென் இயர்ஸா நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ten years. Okay, super sir.
ஆமாங்க சார். இந்த Basic model நீங்க காமிச்ச இல்லைங்களா எக்கானமி, இது பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷமா மார்க்கெட்ல இருக்குங்க சார்.
முப்பத்தஞ்சு வருஷமா என்ன சார் சொல்றீங்க?
முப்பத்தி அஞ்சு வருஷங்க சார்.
இவ்வளவு வருஷம் இருக்குதா?
கண்டிப்பாங்க சார். நிறைய பேருக்கு தெரியாது, முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கு.
தெரியல, அதான் கேட்கிறேன்.
இன்னைக்குதான் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா, ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாம் நிறைய வந்துட்டனால எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா முப்பத்தஞ்சு வருஷமா இந்த மாடலை அப்கிரேட் பண்ணாம அப்படியே வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஒரே இதுல இருக்க
ஒரே ஸ்டாண்டர்ட் அது போகுது, அதை பண்றோம், அவ்வளவுதாங்க சார். எனக்கு அது கிடையாதுங்க. இன்னும் கஸ்டமருக்கு என்ன வேணும், இன்னும் என்ன பண்ணா கஸ்டமருக்கு கன்வீனியன்டா இருக்கும், இதோட லைஃபை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறத நம்மளுக்கு சர்வீஸ்ல எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா நம்ம கொண்டு போகலாம், இன்னும் கொஞ்சம் ஹெவியா எப்படி பண்றது அப்படிங்கறத நான் யோசிக்கிறதுங்க சார்.
இன்னும் பெனிஃபிட்
ஸோ முப்பத்தஞ்சு வருஷமா இருந்த ப்ராடக்டை அப்கிரேட் பண்ண வர வருஷம் தாங்க சார் டூ பாயிண்ட் ஓங்க.
ஒன்னா டூ பாயிண்ட் ஓ சூப்பர் சார்.
ஆமாங்க சார். இதுக்கு எதுக்கு சிம்பிளா நான் வித்தியாசம் சொல்றேங்க,
அது ரெண்டுமே வச்சு காட்டுறீங்களே சார், நம்ம
காமிச்சிடலாங்க சார்.
பார்த்தீங்கன்னா நார்மல் பேசிக் மாடல்.
இது வந்து முப்பத்தஞ்சு வருஷமா மார்க்கெட்ல இருந்த ப்ராடக்ட்டுங்க.
ஓகே,
இது வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் நம்ம வந்து டெவலப் பண்ண மாடலுங்க சார்.
நீங்க டவுன் ஓகே.
இதுல ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்க்ரூஸ் பாத்தீங்கன்னா இதுல எதுவுமே வராதுங்க சார்.
ஆமா, ஓ எல்லாமே உள்ளுக்கு.
ஃபர்ஸ்ட்டுங்க உள்ள ரெண்டே ரெண்டு ஸ்க்ரூ தாங்க சார் இருக்கும்.
ஓகே,
இது என்னன்னு கேட்டீங்கன்னா கஸ்டமருக்கு சர்வீஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கும்.
இந்த மாதிரி கொடுத்துருங்க,
ரெண்டே ரெண்டு ஸ்க்ரூவை அழகா கழட்டிட்டு அவங்க டிஸ்மேண்டில் பண்ணலாம், சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க.
ஈஸியாக பண்ணிக்கலாம். ஓகே,
ஆமாங்க சார். இந்த அவுட்லெட் பைப் இருக்கு இல்லைங்களா, நார்மலா இப்படி தாங்க சார் கொடுத்துருப்பாங்க.
ஆமா, ஆ
நம்ம மாடல்ல பாத்தீங்கன்னா அவுட்லெட் வந்து த்ரெட் இருக்குங்க சார்.
த்ரெட்டோட கொடுத்துருங்க.
இன்லெட்டும் த்ரெட்டோடு இருக்கும்.
ஓ, ரெண்டுமே
மார்க்கெட்ல இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவுட்லெட்டு இன்லெட் எல்லாமே த்ரெட் வராது, பைப்பு சும்மா சொருகிற மாதிரி தான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கு. ஆ கண்டிப்பா
கொஞ்ச நாள் கழட்டிட்டு வரும், லீக்கேஜ் வரும், இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் வரும்னு சொல்லல. நம்மளதுல பாத்தீங்கன்னா ஓகே சார், நம்ம மாடல்ல நூறு சதவீதம் அந்த லீக்கேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க.
இல்ல இல்ல கண்டிப்பா வர வாய்ப்பு இருக்கு. அதான் உண்மைதான். த்ரெட் இருக்கா?
ஸோ த்ரெட் கொடுத்துருக்கறனால. இன்னொன்னு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள டேங்க் வந்து இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி எம்எல்ங்க சார் ஆக்சுவலா.
ஓகே,
இது வந்து செவன் ஃபிஃப்டி எம்எல் நம்ம வந்து பண்ணியிருக்கோங்க சார்.
அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஆமாங்க சார். இந்த அவுட்லெட் பைப் இருக்கு இல்லைங்களா, நல்லா க்ளோஸா காமிச்சுக்காங்க. இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா மோல்டிங் சார், மோல்டிங்லேயே இருக்கும்.
ஃபுல் மோல்டிங் தான்.
அதனால ஜீரோ லீக்கேஜ் ப்ராடக்ட் நம்ம வந்து சொல்றோங்க சார்.
ஓகே லீக்கேஜ் ஆகாது.
ஆமாங்க சார். இது பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். நம்ம மாடலே பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி தாங்க சார் வருங்க. இத்தனை வருஷம் நம்ம பண்ணிட்டு இருந்தது எல்லாத்துலயுமே.
பேசிக் மாடல்னா அப்படிதான்
ஆமாங்க சார். இதுக்கு அடுத்த டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளிங்க. உள்ளுக்குள்ள வந்து மூவாயிரத்தி இரநூறு வாட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
மூவாயிரத்தி இரநூறு
நார்மலா ரெண்டாயிரத்தி எட்நூறு வாட்ஸ் மூவாயிரம் வாட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாடலுக்கு வந்து மூவாயிரத்தி இரநூறு வாட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். மெயினா என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா நவம்பர் டிசம்பர் ஜனவரி ஆரம்பத்துல ரொம்ப சில்லுன்னு கிளைமேட் இருக்குங்க.
கண்டிப்பா
அப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு சூடு வந்தாலும் அவங்களுக்கு பத்தாதுங்க. ஸோ அது இது வந்து பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. அந்த பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்றதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து மூவாயிரத்தி இரநூறு வாட்ஸ் பண்ணியிருக்கோம்.
லேசா
இது எல்லாத்த விட முக்கியமானது பாத்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னா ஆஃப் ஆச்சுன்னா தெர்மோஸ்டாட் எல்லா வாட்டர் ஹீட்டர்லயுமே இருக்குங்க சார்.
Thermostat okay.
Single thermostat கொடுத்துருப்பாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் டைமா, நான் சொல்றது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைமா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ல ரெண்டு தெர்மோஸ்டாட் போட்டு நம்ம வந்து Water heater பண்ணியிருக்கோங்க.
இதுக்கப்புறம்
ஒரு தெர்ம ஆமாங்க சார்.
இன்ஸ்டன்ட் வாட்டர் வரலாற்றுலேயே ஃபர்ஸ்ட் டைம் சொல்லலாம். போன
அதாவது கிட்னி வருதாங்க, ஒரு ரெண்டு கிட்னியில வந்து வச்சிருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க.
ஒண்ணு வந்து ஃபங்க்ஷன் எப்பயும் ஆகும், ரெண்டாவது ஏதாவது ஃபங்க்ஷன் ஆகல, அது ஒர்க் ஆகல அப்படின்னா ரெண்டாவது heater தெர்மோஸ்டாட் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் பண்ணி கொடுத்துருங்க சார்.
ஓகே
ஸோ இவ்வளவு சேஞ்சஸ் நம்ம வந்து பண்ணியிருக்கோங்க சார். இதுலயும் ஒரு அப்கிரேட் பண்ணியிருக்கேன் அடுத்த மாடல்ல, இதுலயே அப்கிரேட் பண்ணிருக்கேன்.
ஓ இதுலயே அப்படி.
அதை நம்ம அடுத்து பார்க்கலாங்க சார். இது வந்து டூ பாயிண்ட் ஓட வாக்கர் அப்படிங்கிற மாடலுங்க.
Okay okay வாக்கர் ஓகே
ஆமாங்க சார். இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
இப்போ உள்ள ரேட்டு.
ஆமாங்க sir. Mister shop dot co dot in வெப்சைட்டுக்குள்ள போனாங்க அப்படின்னா இது உள்ளுக்குள்ள என்ன ஆஃபர் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே ஓகே
ஓகே, இது வந்து டூ பாயிண்ட் ஓட வாக்கர்
ஓகே. இப்போ சூப்பரா சொல்லிட்டீங்க. இதுக்கு அடுத்து மாடல் இருக்குன்னு சொன்னீங்களா, அதையும் அப்படி சொல்றீங்க?
பண்ணிடலாம் சார். அடுத்து பார்த்துடலாங்க. டூ பாயிண்ட் ஓல இது வந்து வாக்கர் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோங்க.
ஆமா, ஜாகர்.
இது வந்து ஜாகர், Walking jogging.
ஓ, அடுத்து வாக்கிங் அப்புறம் ஜாகிங்
ஆமாங்க சார். இதுல வந்து சுவிட்ச் மட்டும் உங்களுக்கு வந்துருங்க சார்.
சொன்னீங்களா? அந்த மாதிரி
ஆமாங்க சார். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கேங்க சார். சேம் அதே ரெண்டு தெர்மோஸ்டாட்டுங்க, அவுட்லெட் பைப் எல்லாம் மோல்டிங்லேயே வந்துடும், எல்லாம் த்ரெட்டடுங்க. ஓகேங்களா சார். ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டாங்கன்னா போதும் சார்.
ஒரு மூணு கொடுத்துருக்கீங்க.
இன்னும் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பிரச்சனையே நிறைய இடத்துல பிரச்சனையே பார்த்தீங்கன்னா இந்த ஆணி அடிக்கிற பஞ்சாயத்து தாங்க. ஹவுஸ் ஓனருக்கு நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை.
கண்டிப்பா
இதுல வந்து ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டா போதும். இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஆணியே அடிக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னா ஒரு கைத்தை கட்டி மாட்டிட்டா போதும், அவ்வளவுதாங்க சார்.
அந்த அளவுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க,
அந்த அளவுக்கு கொடுத்துருக்கேங்க சார். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ இதோட வெயிட் இருக்குங்க. தண்ணியோட சேர்ந்து ரெண்டரை கிலோ வருங்க. தாராளமா ஒரு கைத்தை கட்டி தாராளமா மாட்டிக்கலாங்க சார், உங்க சேஃப்டிக்காக.
ஒரு பிரச்சனை கிடையாது.
ஓகேங்களா சார். இது வந்து பிரைம், இது இது வந்து ஜாகர் அப்படிங்கிற மாடல் ரெண்டாயிரத்தி ஆமாங்க சார் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே சார். இது வந்து ஜாகர், வாக்கர் மட்டும் ஜாகர்.
வாக்கிங் போயிட்டோம், ஜாகிங் போயிட்டோம். அடுத்ததுங்க சார் ரன்னிங் சார்.
அடுத்து ரன்னிங் தான் சொல்ற மாதிரி.
ஆமாங்க சார். இது வந்து ரன்னர் மாடலுங்க சார். ரன்னர்ல பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி மேக்ஸ்ல பார்த்த மாதிரி எம்சிபி பிரேக்கர் மட்டும் வருங்க.
அது சுவிட்ச் பார்த்தா இது எம்சிபி பிரேக்.
ஆமாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா வருங்க சார். இந்த மாடல்ல எல்லா மாடலுமே பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே அவைலபிளுங்க. இது பார்த்தீங்கன்னா கிரே பாக்குறீங்க இல்லையா, இந்த மூடி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் மாறுங்க.
ஆமா,
Red, blue, yellow, grey, metallic grey, violet எல்லா கலருமே இதில் அவைலபிளுங்க சார்.
ஓகே ஓகே சார். இப்போ சுவிட்ச் பார்த்தா சுவிட்ச் வந்து நம்ம மேனுவலா ஆஃப் ஆன் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க சார்.
எம்சிபி போட்டுக்கிறது வந்து ஆட்டோ கட் ஆஃப் தான்.
இது வந்து ஓவர்லோட் ஏதாவது கரண்ட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிருங்க.
ஓ, ஆட்டோ கிடையாது, ரெண்டாவது யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க சுவிட்சாவும் யூஸ் பண்ணிக்கலாங்க இதை. ஆமாங்க சார், டூ இன் ஒன்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா வாக்கிங் ஜாக்கிங் போனோம். அடுத்து வின் பண்றோம், அவ்வளோதாங்க sir.
Walking, jogging, running, winning
win பண்றோம், அவ்வளோதாங்க சார். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் வரும், எம்சிபி பிரேக்கர் வருங்க சார் ஆஸ் யூஸ்வல்.
ரெண்டுமே வந்துடுது.
ஆமாங்க சார். இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ரெண்டாயிரத்தி எழுநூறு
ஆமாங்க சார். ஓகேங்களா. இது வந்து வின்னர் அப்படிங்கிற மாடலுங்க.
சார்.
இப்போ இவ்வளவு மாடல் சொல்றீங்களே, இவ்வளவுமே எல்லாமே அந்த ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்ல ஹீட் ஆகி வாட்டர் வந்துருமா?
ஆமாங்க சார். பதினஞ்சுல இருந்து இருபதாவது செகண்ட்ல இருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நான் ஸ்டாப்பா எவ்வளவு தண்ணி வேணா எடுத்துக்கலாங்க சார்.
எவ்வளவு நேரம் இருக்கு?
கரண்ட் பில்லும் ரொம்ப கம்மியா வருங்க. இன்ஸ்டன்ட் இம்மர்சன் ராடுங்க, ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்ரு எது கூட கம்பேர் பண்ணாலுமே மினிமம் முப்பது பர்சன்டேஜ் கரண்ட் செலவு கம்மியா வருங்க சார். ஆமாங்க சார்.
ஓகே சார், இப்போ இது ஃபுல்லா பார்த்தா எல்லாமே கலரா இருக்கு, இதெல்லாம் பிளாக்கா இருக்கு, உங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியல.
ஆமாங்க சார்.
அது பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியாத மாதிரி ஒண்ணுலாம் வச்சிருக்கீங்க.
சரிங்க சார்.
அதை பத்தி சொல்லலாம் சார் கொஞ்சம்.
ஆமாங்க சார். கண்டிப்பாங்க சார். இது எனக்கு இருந்துச்சுங்க சார். இப்போ Water heater நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் காயில் எப்படி இருக்கும், தெர்மோஸ்டாட் எப்படி இருக்கும், எப்படி ஒர்க் ஆகும், என்ன ஃபங்க்ஷன் ஆகுனால நிறைய டவுட் இருந்துச்சுங்க.
கண்டிப்பா
எனக்கு அது பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சுங்க.
உங்களுக்கு ஆசையா ஓகே
அப்ப கஸ்டமருக்கு ஒரு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாடல் நம்ம வந்து லான்ச் பண்ணேங்க சார்.
ஓகே இந்த மாதிரி மாடல் தான்
இது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இது வரைக்கும் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரை இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா யாருமே பண்ணலைங்க சார்.
டிரான்ஸ்பரண்டா கொடுக்கல. இல்ல கண்டிப்பா எங்கேயும் பார்த்ததில்ல, நம்ம மட்டும் தான் பாக்குறோம்.
நம்ம ஆமாங்க சார். இப்ப பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா விக்ரம் அப்படிங்கிற சீரீஸுங்க சார்.
விக்ரம்,
ஏன் விக்ரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரம் லேண்டரு அந்த லேண்ட் ஆகும்போது இந்த மாடல் வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணோங்க சார் அந்த டைம்ல.
ஓ அது
ஸோ அந்த டைம்ல விக்ரம்னு பேர் வச்சிடலாம், அந்த ஒரு ஞாபகமா இருக்கட்டும்னு சொல்லி வச்சுட்டேங்க சார்.
அப்படியே பிராண்டுக்கு வச்சுக்காங்க.
ஆமாங்க சார். வந்து விக்ரம் சீரீஸ், இந்த சீரீஸ் பேர் வந்து விக்ரம்ங்க சார்.
மாடலுக்கும் நேம் விக்ரம்.
விக்ரம்ல என்ன ஒரு அட்வான்டேஜ்னு கேட்டீங்கன்னா இந்த டேங்க் நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏபிஎஸ் பிளாஸ்டிக் பார்த்தோம்.
ஆ
பேசிக் மாடல் எல்லாமே பாலி ப்ரொப்ளைன் பார்த்தோங்க. இது பாத்தீங்கன்னா பாலி கார்பனேட்டுங்க.
Poly carbon.
ஆமாங்க சார். இப்போ சிஸ்டத்துல உட்காந்துருப்பீங்க, பக்கத்துல பாலி கார்பனேட்டோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பாருங்க. அது எந்த அளவுக்கு ஹெவியான பிளாஸ்டிக்னு பாருங்க. இது பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் பிளாஸ்டிக்கிங் சார்.
ஓகே
இதோட மெல்டிங் டெம்பரேச்சர் வந்து முன்னூத்தி இருபது டிகிரிங்க சார்.
முன்னூத்தி இருபது டிகிரி.
ஆமாங்க சார்.
ஓகே
தண்ணியோட மேக்ஸிமம் டெம்பரேச்சர் உங்களுக்கு தெரியும் நூறு டிகிரிங்க சார். எழுபது டிகிரிக்கு மேல தண்ணியோட டெம்பரேச்சர் போனாவே மிஷின் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிருங்க சார். நான் அதுல சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு தெர்மோஸ்டாட் உள்ள போட்டிருக்கேன்ட்டு, இங்க பாத்தீங்கன்னா தெரியுங்க சார்.
ஆ இதுலேயே தெரியுது.
ரெண்டு காப்பர் இது மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதுதாங்க சார் தெர்மோஸ்டாட்.
ஆமா, இங்க ஒண்ணு இருக்குது, இந்த சைடு ஒண்ணு இருக்குது.
ஆமாங்க சார். ரெண்டு தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்கோம். அந்த அவுட்லெட் பைப் எல்லாம் மோல்டிங்லேயே வந்துடும். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா காப்பர் ஹீட்டிங் எலமெண்ட்டு.
காப்பர் சொல்றீங்க, ஆனா காப்பர் கலர்ல இல்லையே சார்.
இது கோட்டிங் சார். ஏன்னா காப்பர் அப்படியே கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமா அதோட லைஃப் கம்மியாயிருங்க சார்.
ஓ போட்டு ஓ ஓகே
அதனால மேல ஒரு கோட்டிங் கொடுத்துருக்கோம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஐஎஸ்ஐயோட இதோட வந்துருங்க சார். நம்மளுக்கு எல்லாமே நீங்க வெளியில இருந்து நம்ம குவாலிட்டி நீங்க வந்து பாத்துக்கலாங்க சார்.
ஓ உள்ளுக்கே கொடுத்துருங்க. பாத்துக்கலாம் என்ன இருக்கு, உள்ளுக்கு என்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது.
ஓகேங்களா சார். இது வந்து விக்ரம்ல இது வந்து வா வாக்கர் அப்படிங்கிற மாடலுங்க சார்.
ஓ விக்ரம்ல டிஃபரன்ஸ் இருக்கா?
விக்ரம் வாக்கர். ஆமாங்க சார். விக்ரம்ல வாக்கர் இருக்கு, ஜாகர் இருக்கு, ரன்னர் இருக்கு, வின்னர் இருக்குங்க சார்.
இல்ல இதே மாதிரி.
ஆமாங்க சார். சேம் அதே தாங்க. விக்ரம்ல இது வந்து வாக்கருங்க. ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க sir.
Okay
Ten year service warranty, first year வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம கொடுக்குறோங்க சார்.
ஸ்பேர் ரிப்ளேஸ்மெண்ட் சொல்லுங்க. வெளியூர்ல இருக்க மக்களுக்கு எப்படி சார் பண்ணலாம் ஸ்பேர்?
சார் நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லுமே சப்ளை பண்றாங்க. இது மொத்தமாவே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ தாங்க சார் இதோட வெயிட்டுங்க.
ஓகே
கொரியர்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல இதெல்லாம் அனுப்பிச்சாங்கன்னா அதிகபட்சமா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கேட்பாங்க சார்.
ஓகே
அனுப்பிச்சிட்டாங்கன்னா ஒரே நாள்ல நாங்கள் ரெடி பண்ணி அனுப்பிச்சிருவோங்க.
அனுப்பிச்சிருங்க.
ஆமாங்க சார். மேக்ஸிமம் எல்லாருமே அனுப்பிச்சிடுறாங்க சார். நாங்கள் அனுப்புற பாக்ஸ் மட்டும் அவங்க பத்திரமா வச்சுட்டா போதும், அப்படியே அனுப்பிச்சிட்டாங்கன்னா போதும்.
அதை வச்சு
ஆமாங்க சார். இப்போ வந்து விக்ரம்ல இது வந்து வாக்கருங்க, இது வந்து ஜாக்கர் ஆஸ் யூஸ்வல் சுவிட்சோட வந்துருங்க சார்.
ஓகே
ஓகேங்களா சார். இதுல கலர் வந்து எல்லா கலருமே எல்லா மாடலுமே அவைலபிள் தாங்க சார்.
எல்லா கலர்ஸும்
ஆமாங்க சார். இது வந்து விக்ரம்ல இது வந்து ரன்னருங்க.
வேண்டாம். அந்த எம்சி வைக்கலாம்.
ஆமாங்க சார்.
ஓகே பிராண்டா பாத்துக்கலாம். விக்ரம் பாத்துக்கலாம், நல்ல பிராண்டா இருக்கு.
ஆமாங்க சார், கரெக்டுங்க சார். இது வந்து விக்ரம்ல வின்னருங்க சார். சுவிட்ச் பிரேக்கர் எல்லாமே வந்துடும். இது எல்லா மாடலுமே எல்லா கலருமே அவைலபிளுங்க சார். ஓகேங்களா சார்?
இருக்க எல்லா கலருக்கும் பாத்துக்கலாம்.
எல்லாமே ஆமாங்க சார். நீங்கள் அதை அழகாக காமிச்சிடலாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமரோட கேள்விங்க, இந்த கேபிளோட லென்த் எவ்வளோ வருங்க?
ஆ சொல்லுங்க. கண்டிப்பா, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் லாங்கா இருக்க மாதிரி இருக்கும், சில பேர் ஷார்ட்டா இருக்கும்.
கண்டிப்பாங்க சார். ஆமாங்க சார்.
ஆனா
ஏன்னா இது வரைக்கும் அவங்க வந்து இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டருக்காக பாத்ரூம்குள்ள எதுவுமே ரெடி பண்ணியிருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா
சுவிட்ச் ஒரு இடத்துல இருக்கும், பிளக் ஒரு இடத்துல இருக்கும், அந்த water heater கெய்சர் மாட்டுற மாதிரி பக்கமா அதில் கொடுத்துருப்பாங்க.
அந்த மாதிரி தான்
நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்குங்க இந்த லென்த் பார்த்துக்கங்க சார்.
எங்க வச்சிருக்கீங்க பாருங்க.
இங்க இருந்துங்க சார் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது பாருங்க சார். என்னோட கை கெட்டில் அதுக்கு மேல போயிருச்சுங்க சார்.
இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது கொடுத்துருப்பீங்களா? சேம் சைஸ்
அதாவது இந்த two point O series Vikram series எல்லாத்துக்குமே இந்த லென்த் நம்ம வந்து கேபிள் கொடுத்துட்றோங்க சார்.
இதுல இருந்து சார். ஒரு பாத்ரூம்குள்ள இருந்துட்டே வரணும்.
தாராளமா போதுங்க சார். ஒரு பத்து அடிக்கு மேல அவங்க பாத்ரூம் எப்பயுமே இருக்காதுங்க சார். நம்ம water heater இந்த ஹைட்ல மாட்ட போறது இல்லைங்க சார். இந்த ஹைட்ல தாங்க சார் மாட்டுவாங்க, இந்த ஹைட்ல மாட்டுவாங்க.
எப்படி ஹைட்ல தான் மாத்தணும். ஆமா,
அப்போ பாத்தீங்கன்னா தாராளமா பத்து அடி வரைக்கும் அவங்க வந்து எடுத்துட்டு போய்க்கலாங்க சார்.
ஒயர் இருக்கு நம்மளுக்கு.
ஓகேங்களா சார்? இதோட லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு அடிக்கு மேல வருங்க.
ஓகே சார், இப்போ பாக்ஸ்ல என்ன மாதிரி ஐட்டம்லாம் சார் இருக்கும்?
ஓகேங்களா சார்?
ஒரு பாக்ஸ்ல நீங்க குடுக்கீங்கன்னா என்ன கிட்லாம் கிடைக்கும் உங்களுக்கு?
காமிக்கிறேங்க சார். பார்த்தீங்கன்னா நம்மளோட பேக்கிங் பாக்ஸ் இப்படிதாங்க சார் வருங்க. நீங்க ஆமாங்க சார், வெளியூரா இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு மேல ஒரு காட்டன் பாக்ஸ் நம்ம வந்து போட்டு தாங்க சார் அனுப்புவோம்.
டெலிவரி கேட்டாங்கன்னா இப்படிதான் பண்ணுவீங்க. ஓகே,
ஓகேங்க. இந்த பாக்ஸே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக தாங்க சார் இருக்கும். இது காஷ்மீர் வரைக்கும் அனுப்பலாங்க சார். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தாங்க சார் பண்ணியிருக்கோம்.
இந்தியா ஃபுல்லா அனுப்பியிருக்கேன்னு சொல்லிட்டீங்க. ஓகே ஓகே,
ஆமாங்க சார். இதுலயே பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்றது பண்ணக்கூடாதுங்கிற வீடியோ எல்லாம் இது இமேஜஸ் எல்லாமே வந்துருங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
வார்னிங் போட்டுருங்க,
ஆமாங்க சார். இதோட எம்ஆர்பி மாடலு இதோட இது எல்லாமே அவங்க வந்து பார்த்துக்கலாங்க சார்.
கலர்ல இருந்து எல்லாமே கொடுத்துருங்க.
ஆமாங்க சார்.
ஓகே சார்,
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பா பாக்ஸ் வந்து இப்படி தாங்க சார் ஓப்பன் பண்ணணும். ஓகேங்க சார். பண்ணிட்டீங்கன்னாவே எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு டைம் இருந்தால் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டோம்.
கண்டிப்பா
எதுவுமே தெரியாமல் இருக்கிறவங்க இது பார்க்கணுங்கிறதுக்காக இதை போட்டிருக்கேங்க சார்.
கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க சார். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து ஒரு மேனுவல் புக் இருக்குங்க சார். எப்படி யூஸ் பண்ணுறது பண்ணக்கூடாது.
மேனுவல் அது எப்படி யூஸ் பண்ணணும், யூசர் கைடு, அது
ஆமாங்க சார். எல்லாமே மேனுவல் எல்லாமே வந்துருங்க சார் ஃபர்ஸ்ட்டுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்துட்டுங்க இந்த கனெக்டர்ஸ் எல்லாமே வந்துருங்க சார்.
கனெக்டர் படிக்கிற ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி.
ஆமாங்க சார். இது பார்த்தீங்கன்னா ராயல் யூனியனுங்க சார். நான் அந்த வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, ஒரு ராயல் யூனியனுங்க.
ஆமா,
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கனெக்டர் நம்ம வாட்டர் ஹீட்டரில் இன்லெட்டில் கனெக்ட் பண்ணுறதுக்காக.
ரெண்டு கனெக்டர்
ஆமாங்க சார். இதில் போடுற வாசர், இதில் போடுற வாசருங்க இது வந்துடும்.
வாசல்
ரெண்டுக்கும் வாசர் வந்தாச்சு. இதில் வந்து இது வந்து செவுத்துல அடிக்கிற ஆணிங்க.
ஆணியும் நீங்களே கொடுத்துருவீங்க சார்.
என்ன பண்ணுறதுங்க சார், கஸ்டமரு அவங்க அதுக்காக போய் வாங்க முடியாது. ஓகே. இது பார்த்தீங்கன்னா செவுத்துல அடிக்கிறதுல இருந்து எல்லாமே ஓகேங்களா சார், எல்லாமே செட்டாக வந்துடும்.
இந்த அளவுக்கு ரொம்ப இதா கொடுக்குறீங்க சார், டீப்பா போயிருவீங்களே.
கண்டிப்பாங்க சார்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா பிளக்குங்க சார். நம்ம முதல்ல காமிச்ச மாதிரி ஒன்னே முக்கால் மீட்டர் நம்ம வேலைக்கு எடுப்போம். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்குங்க சார். ஸோ ஆறு மீட்டர் ஆறு அடிக்கு மேலே வருங்க சார்.
நல்ல
இது வந்து வாட்டர் ஹீட்டருங்க. ஃபுல்லாக பேக் பண்ணி தான் உங்களுக்கு வரும், செக் பண்ணி தான் வருங்க.
இந்த மாதிரி பேக்கிங்லாம் வந்துடும்.
ஆமாங்க சார். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மீட்டரில் ஒரு ஹோஸ் ஒன்று வருங்க, அந்த கனெக்ட் பண்ணுறதுக்காக.
ஓ, அது தண்ணியை வர்றது.
இப்போ அதையும் பார்த்துடலாங்க சார்.
ஓகே, பாக்ஸ்ல இந்த மாதிரி செட்டப்ல தான் நீங்க கொடுக்கும்.
எல்லாம் செட்டாக தாங்க சார் வருங்க உங்களுக்கு. அவங்க வாட்டர் ஹீட்டருக்காக எதுவும் போய் வாங்க வேண்டியது இல்லைங்க, எல்லாமே இதுலேயே வந்துருங்க சார் அவங்க.
எல்லாமே இதுலயே கிடைக்கும். நீங்க ஆடியில இருந்து இதுக்கு எல்லாமே கொடுத்துருக்கீங்க சார். அப்பதான்
ஆமாங்க சார். இதை பார்த்தீங்கன்னா ஹோஸும் உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை மீட்டர் வந்துருங்க சார். ஓகே, இது எல்லாமே செட்டாக வந்துடும். ஓகேங்களா சார்?
ஃபுல் பாக்ஸா இது ஃபுல்லா செட்டு கொடுத்துருக்கேன்.
அவ்வளோதாங்க சார். இதுதான் Water heater கூட வர்றதுங்க.
இது போதும். இது வச்சாலும் ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் ஆயிடும்.
போதுங்க சார், அவ்வளோ மேக்ஸிமம் இதில் எல்லாமே வந்துருங்க சார். ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார்.
நீங்க எதுவும் வச்சிருக்கீங்களா?
மேக்ஸிமம் ஒரு வீட்டில் ஒரு நாலு வகையான ஆப்ஷன் தாங்க சார் இருக்கும். அது எல்லாமே நானே இப்போ காமிக்கிறேன், வாங்க சார்.
அது என்னன்னு காமிக்கிறீங்க?
காமிக்கிறேன் சார், வாங்க.
லைவா பார்க்கலாம், லைவ் மாதிரி.
ஆமாங்க சார், போய்க்கலாங்களா சார்?
Okay sir.
இது நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு நார்மல் டேப் ஒன்று கொடுத்துருப்பாங்க சார்.
ஆ ஓகே. ஆ
இதுக்குண்டான ராயல் யூனியன் நம்ம வந்து கொடுத்துருவோங்க சார்.
ஓ அந்த கிட்லேயே வந்துடும்.
ஆமாங்க சார். இந்த ராயல் யூனியன்ல டியூப் வந்து அழகா சொருவிக்கலாங்க சார்.
ஓகே.
ஸோ இங்க இன்லெட் எடுத்தாச்சுங்களா தண்ணி, இதுல இருந்து வர்ற தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ஹீட்டருக்கு இன்லெட்டுங்க சார்.
ம் ஆமாம். இல்லை எப்படி ஏரியா
இதுக்கு வந்து இந்த ஒரு கனெக்டர் நம்ம ஹோஸ் கனெக்டர்னு சொல்லுவோம், இது நம்ம கொடுத்துருவோங்க சார். ஸோ நார்மல் டேப்ல இருந்து தாராளம் நம்ம வாட்டர் ஹீட்டருக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க சார்.
அது கொடுத்துருங்க. தண்ணி எப்படி உள்ள இருக்கு?
இது நூத்துக்கு நூறு சதவீதம் எல்லா வீட்லயுமே இருக்கிறதுங்க சார்.
ஓகே, இந்த மாதிரி தான்
இல்ல எனக்கு இது வந்து கொஞ்சம் கன்வீனியன்டா இல்ல, லீக் ஆகுது, இது எனக்கு வந்து சரியா வராது அப்படின்னு சொன்னாங்கன்னா டூ வே டேப்புங்க சார்.
ஆ டூ வே டேப் வந்து கொடுத்துருங்க.
ஆமாங்க சார். இதுல பார்த்தீங்கன்னா த்ரெட்டோடைய மார்க்கெட்ல டேப் கிடைக்குங்க.
ஓகே.
இந்த டேப்ல கனெக்ட் பண்றதுக்கு இந்த கனெக்டர் ரெண்டு கொடுத்துருவோம். ஸோ இதுல இருந்து ஒரு வே பார்த்தீங்கன்னா எப்பயும் போல அவங்க வந்து தண்ணி எடுத்துக்கலாங்க சார்.
ஆ ஓகே, இந்த மாதிரி உள்ள
ஆமா, இன்னொரு வே வந்து அவங்க ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போல சுடுதண்ணி எடுக்கிறது, பச்சை தண்ணி எடுக்கிறதுக்காக இது ஒரு ஆப்ஷனுங்க சார்.
அந்த மாதிரி ஆ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
இல்ல அப்படின்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டருக்காக இந்த மாதிரி ரெண்டு கொடுத்துருப்பாங்க சார். பக்கத்துல மேல அந்த ஹீட்டருக்கு பக்கத்துல கொடுத்துருப்பாங்க.
ஆ மேலே கொடுத்துருக்கோம். ஓகே ஓகே ஓகே
அது எது இன்லெட்னு நீங்க கரெக்டா பாத்துங்க. அதுல இருந்து இன்லெட் வந்து நம்ம வாட்டர் ஹீட்டருக்கு வந்து எடுத்துக்கலாங்க சார்.
ஓகே, இப்படி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க சார், இது ஒரு ஆப்ஷனுங்க சார்.
இது ஒரு ஆப்ஷன்.
இல்ல எனக்கு வந்து ஷவர் ஹெட் ஒன்று சும்மா தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா இதுல இருந்து இந்த கனெக்டர் இருக்கு இல்லைங்களா, இதை கொண்டு போய் இங்க கொடுத்து அப்படியே இன்லெட் எடுத்துட்டாங்கன்னா போதுங்க சார்.
ஆ ஓ இது இதில் கொடுத்து எடுத்துடலாம்.
மேக்சிமம் ஒரு வீட்டுல இதுக்கு மேல வேற எந்த ஆப்ஷனும் இருக்காதுங்க சார்.
புரியுது புரியுது சார். அது அந்த ஆப்ஷன் கரெக்டாக இங்கே வசதி சார், எல்லாமே இருக்கிற மாதிரி.
எல்லாமே இருக்குங்க சார். ஆமாங்க சார். அவங்க வீட்டுல எப்படி இருந்தாலுமே இதை வந்து மாட்டிக்கலாங்க சார்.
ஓகே, எல்லா டவுட்டுமே இது கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகேங்களா சார்?
எனக்கே கிளியர் ஆயிருச்சு.
கிளியர் ஆயிருக்குங்க சார், கண்டிப்பா இருக்குங்க சார்.
ஓகே, இதான் ஓகே சார்.
ஆமாங்க சார்,
இப்போ தண்ணி இதுல உள்ளுக்கு போதுன்னா இது ஃபுல்லா நிறைஞ்சு அந்த ஹீட் ஆகி இதுல இருந்து அவுட்ல இருந்து வர மாதிரி
ஆமாங்க சார். முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது ஃபர்ஸ்ட் டைம் வந்து தண்ணி உள்ள போய் அதுவே வெளியில வருங்க.
ஃபர்ஸ்ட் வரும்.
வந்ததுக்கு அப்புறம் மிஷின் ஆன் பண்ணுங்க சார், ஃபர்ஸ்ட் டைமுங்க.
First time.
ஆமாங்க சார். ரெண்டாவது ஒரே ஒரு கண்டிஷனுங்க, இதுல இருந்து ஒரு ஹாட் வாட்டர் வந்து டைரக்டா தான் புடிச்சுக்கணும்.
ஓகே
தேவைன்னா இந்த மாதிரி ஒரு டியூப் ஒன்று போட்டு அப்படியே டைரக்டா வந்து புடிச்சுக்கலாங்க சார்.
ஓகே, வேற எந்த மாதிரி பண்ணக்கூடாது?
எந்த காரணத்தை கொண்டு வெளியில வர தண்ணி அடைக்கிற மாதிரி டேப்ல கனெக்ட் பண்றது, அவுட்லெட் வந்து கண்ட்ரோல் பண்றது, இதுக்கு மேல தண்ணி டிராவல் ஆகிற மாதிரி பண்றதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாதுங்க.
ஆ அந்த மாதிரி அது அப்படி கீழே விழுற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க சார். இது வந்து ப்ரெஷர் வந்து தாங்காதுங்க. நான் ஓப்பனா சொல்றேன். இது உள்ள போற தண்ணி அப்படியே வெளியில வர்ற அளவுக்கு தான் ப்ரெஷர் தாங்குமே தவிர வெளியில வர்ற தண்ணி அடைச்சிங்கன்னா டேங்கோட மொத்த ப்ரெஷர் வாட்டர் ஹீட்டருக்குள்ள போயிருங்க சார்.
ஓ
அதனால வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் heater மாதிரி இது வந்து மாட்டக்கூடாதுங்க. வர்ற தண்ணி டைரக்டா புடிச்சுக்கணுங்க சார்.
டேரக்டா எடுத்து.
அவ்வளவுதாங்க சார். வேற எந்த கண்டிஷனும் கிடையாது.
ஓகே,
தாராளமாக யூஸ் பண்ணலாம். உப்பு தண்ணியா இருந்தா மட்டும் இந்த காயிலோட லைஃப் கம்மியாகுங்க.
இந்த கையில
ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை காயில வந்து அவங்க மாத்திக்க வேண்டியிருக்கும். உப்பு தண்ணிக்கு நம்ம வந்து வாரண்டி கொடுக்கறது இல்லைங்க சார்.
கொடுக்குறோம்.
என்னை காமிங்க, நானே சொல்லிடுறேன்.
அது சொல்லுங்க. ஓகே,
உப்பு தண்ணிக்கு மிஸ்டர் ஷாட் வாட்டர் ஹீட்டர்ல வாரண்டி கிடையாதுங்க சார்.
உப்பு மட்டும் நீங்க சொல்லிடுறீங்க.
ஓகே, உப்பு தண்ணிக்கு மட்டும். என்ன காரணம்னா எந்த அளவுக்கு சால்ட்டுன்னு எனக்கு தெரியாது, நீங்க எவ்வளவு யூஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க.
கண்டிப்பா அது உண்மைதான்.
அதனால காமனா உப்பு தண்ணியில யூஸ் பண்ணாங்கன்னா வாரண்டி கிடையாது. மீடியமான உப்பு தண்ணியா இருக்கு, சப்ப தண்ணியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேல காயில் வருதுங்க. ஒரு சில அனுபவத்தினால ஆறு மாசம் ஒரு வருஷத்துல ரொம்ப சால்ட்டா இருக்கிறதால வந்து சீக்கிரம் சீக்கிரம் போயிருதுங்க சார்.
அதுவும் இருக்கு. ஓகே
அந்த காரணத்தினால உப்பு தண்ணிக்கு நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ல வராதுங்க சார்.
சரி, ஓகே சார்.
ஆமா
காயில் போயிட்டு நீங்க உங்ககிட்ட காயில் கேட்கல, நீங்க அது ஸ்பேர்லாம் கொடுத்துருங்க.
சார், இந்த ஏ டு Z எந்த ஸ்பேர் போனாலுமே எல்லாமே நம்மகிட்ட கிடைக்குங்க சார்.
ஓ, இண்டிவிஜுவல் எல்லாமே.
இந்த காயில் மட்டும் இன்னைக்கு ரேட்டுங்க சார் அறுநூறு ரூபா நம்ம வந்து பண்றோங்க சார்.
ஓகே
ஒரு நூறுரூவா முன்ன பின்ன இருக்குங்க சார். இது வந்து மூவாயிரம் வாட்ஸுங்க, காப்பர் ஹீட்டிங் எலமெண்ட் ப்ராப்பரா இருக்குங்க சார்.
ஓகே
இதோட பிளக்ல இருந்து எல்லாமே நம்மளே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றதாங்க.
ஓ
மிஸ்டர் ஷாட்னு லோகோவோட வந்துருங்க சார்.
ஓ அதுலயே வந்துருது.
ஆமாங்க சார். இதுல பாத்தீங்கன்னா எம்சிபி பிரேக்கர் பாத்தீங்கன்னா மிஸ்டர் ஷாட்னே வந்துருங்க சார்.
சரி, பிரேக்கர் ஆமா.
ஓகேங்களா சார். உள்ளுக்கிற சுவிட்சும் பாத்தீங்கன்னா நம்மளோட ஓன் பிராண்டுங்க சார்.
ஓகே, எல்லாமே ஓன் பிராண்ட் தான்.
ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஓன் பிராண்டுங்க சார். ஸோ மேக்ஸிமம் இதுக்கு தேவையான ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்ம வந்து The best குவாலிட்டியா தாங்க சார் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
உங்க கையிலே.
இந்த லைட்ல இருந்து எல்லாமே நம்மளே பண்றோங்க சார்.
சூப்பர் சூப்பர். எல்லாமே நீங்க தான்.
எல்லாமே நம்ம தான் பண்றோம். மேக்ஸிமம் எதுவும் வாங்காத அளவுக்கு தான் சார் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
அப்பதான் குவாலிட்டி நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது மார்க்கெட்ல காம்படிட் பண்ண முடியும், பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம வந்து கொடுக்க முடியுங்க சார்.
ஸோ அதனால இவ்வளவு தூரம் பண்றீங்க.
அந்த காரணத்தினால எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
சூப்பர் சார். வீடியோ ஃபுல்லாமே மக்கள் பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணணும்னு நினைக்காங்கன்னா எப்படி சார் ஆர்டர் பண்ணலாம்?
ரொம்ப சந்தோஷம். ஆமாங்க சார்.
இல்ல ஆர்டர்.
ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க சார், நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து கொடுக்குறேங்க சார்.
ஓகே
அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய்னு மட்டும் போட்டாங்கன்னா மாடல், ப்ரைஸு, அது கூட வீடியோங்க சார், எப்படி யூஸ் பண்ணுறது பண்ணக்கூடாதுன்னு வீடியோ, கம்பெனியுடைய அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க.
ஓகே ஓகே எல்லாம் சார் பண்ணிடுறீங்க.
அதில் பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா இமீடியட்டாக நம்ம அனுப்பிச்சிடலாங்க சார்.
ஓகே,
மேக்ஸிமம் ஏழு மணிக்குள்ள ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா சேம் டே நம்ம வந்து டெஸ்பேச் பண்ணிடலாங்க சார்.
அந்த மாதிரி இருக்குங்க.
அந்த மாதிரி இல்லை எனக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னாலும் அவங்க ஜஸ்ட் கேஷ் ஆன் டெலிவரின்னு அட்ரஸ் அனுப்பும்போது மாடல் அனுப்பிச்சிட்டாங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னாலும் அனுப்பலாங்க சார்.
அது பண்ணிடுறீங்க.
அங்கே என்ன கண்டிப்பாங்க சார், அங்கே என்ன ப்ரைஸ் இருக்கு அதுல இருந்து ஒரு நூறு ரூபாய் மட்டும் அடிஷனலாக வருங்க sir. Cash on delivery charges நம்ம வந்து வாங்குறோங்க சார்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா mister shot dot co dot in நம்மளோட வெப்சைட்ல போயிட்டுங்க அவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Credit card, debit card, net banking எதுல வேணா அவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னாலும் வெப்சைட்ல வந்து ஆர்டர் பண்ணிக்க முடியுங்க சார். மூணாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டைரக்டா கால் பண்ணலாங்க சார். கால் பண்ணா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், எந்த மாடல் வேணுமோ அவங்க எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து அமேசான், ஃபிளிப்கார்ட். ஏன்னா ரெகுலரா நிறைய பேர் அதில் தான் வாங்குவோம்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி புரியுது.
அதனால அமேசான், ஃபிளிப்கார்ட்லேயே கிடைக்கும். ஒரு நூறு ரூபாயில இருந்து இரநூறு ரூபாய் எங்க ப்ரைஸோட அதிகமா இருக்குங்க சார். என்ன காரணம், அவங்களோட சார்ஜஸ், லாஜிஸ்டிக் எல்லாமே கொஞ்சம் அதிகம்.
எல்லாமே
அதனால ஒரு நூறு ரூபாயில இருந்து இரநூறு ரூபாய் எல்லா மாடலுக்குமே மினிமம் நூறு ரூபாயில இருந்து இரநூறு ரூபாய் டிஃபரன்ஸ் இருக்குங்க சார் அமேசான், ஃபிளிப்கார்ட்ல. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அனுப்புறதுங்க சார். சேம் டே நம்ம வந்து டெஸ்பேச் பண்ணிடுவோம். தமிழ்நாட்டுக்குள்ள மேக்சிமம் ரெண்டு நாளுக்குள்ள டெலிவரி ஆயிருங்க சார்.
தமிழ்நாடு.
தமிழ்நாடு விட்டு வெளியில இருந்தாங்கன்னா டூ டு ஃபோர் டேஸ்ல மேக்ஸிமம் டெலிவரி ஆயிரும்.
ஓ,
மேக்ஸிமம் அங்க ஏரியால இருந்து பின்கோட்ல சர்வீஸ் இல்ல, கொரியர் இல்லைன்னு சொன்னாங்கன்னா முதல்ல ஆர்டர் பண்ணும்போதே சொல்லிட்டா நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் மூலமா அனுப்பிச்சிடலாம். ஏன்னா அது வந்து எல்லா பின்கோடுக்குமே சர்வீஸ் இருக்கு, உங்களுக்கே தெரியும்.
போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமா.
எல்லாத்துக்குமே அனுப்பிச்சிடலாங்க சார். ம் கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
ஓகே, சூப்பர் சார். மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இது மூலியமாவே.
ஆ சரிங்க, கண்டிப்பாங்க சரி,
சூப்பரா எல்லா டீடைல்ஸ் சொன்னீங்க சார். ஒவ்வொரு ப்ராடக்ட் எந்த மாதிரி இருக்கு, என்ன டீடைல்ஸ் சொன்னீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம தான் மக்கள் புரிஞ்சிருக்கு. இவ்வளவு தூரம் டீடைல்ஸ் பண்ணது ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம் சார். Thank you.